Welcome to fantasy stories. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 27. தன் வீட்டின் மாடியில் கிழவன் தங்கியிருந்த அறையின் அருகே யாரோ ஒருவர் நிற்பதை பார்த்ததும் ரஞ்சிதாவிற்கு பயம் ஏற்பட ஆரம்பித்தது. அவள் மீண்டும் இறந்தவர்களின் ஆத்மா வந்துவிட்டது என நினைத்து பயந்தாள். ஆனால் மாயாவிற்கோ ஆத்மாவை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. மாயா மாடியில் யாரோ ஒரு ஆண்மகன்தான் இங்கு வந்திருக்கிறான், எதற்காக வந்திருக்கிறான் என தெரியாமல் திகைத்து நின்று கொண்டிருந்தாள். ஒருவேளை அவன் ரஞ்சிதா தனிமையில் இருப்பதை தெரிந்து கொண்டு வந்திருப்பானோ? ரஞ்சிதா அசந்த நேரம் பார்த்து எதையாவது திருடிக் கொண்டு செல்ல வந்திருப்பானோ என நினைத்து பயந்தாள் மாயா. மாயாவின் மனம் மேலே இருப்பது யார் என தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டது. அதனால் அவள் மேலே செல்ல நினைத்தாள். மாயா தன்னை விட்டு இரண்டாடி நகர்வதை பார்த்த ரஞ்சிதா உடனே அவளது கைகளை பிடித்து இழுத்தாள். எங்கு போற மாயா? வேறெங்க, பாகிஸ்தானுக்கு போக போறேன். மேலதான் போறேன். அது யாருன்னு பார்க்கணும். வா, ரெண்டு பேரும் போகலாம். ஐயோ வேணாம் மாயா, எனக்கு என்னமோ அந்த செத்துப்போன கிழவனோட ஆவிதான் இங்க வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். நாம போனா நம்மள அது கொன்னுடும். ரஞ்சிதா, நீ இன்னுமா இந்த பேய் பிசாசெல்லாம் நம்புற? அதெல்லாம் சும்மா போய். நீ எதுக்கும் கவலைப்படாம என் கூட வா. ப்ளீஸ் மாயா, நான் சொல்வத கேளு. நம்ம மேல போக வேண்டாம், இங்கேயே இருக்கலாம். அவ எப்படியா இருந்தாலும் கீழே இறங்கிதானே வரணும், அப்ப பாத்துக்கலாம். நீ எதுக்காக இப்படி பறந்து சாகுற ரஞ்சிதா? நீ என் கூட மேல வா, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என கூறிவிட்டு ரஞ்சிதாவின் கையை பிடித்தபடி வலுக்கட்டாயமாக மேலே அழைத்துச் சென்றாள் மாயா. இருவரும் மெதுவாக மாடிப்படி ஏறினர். எந்த ஒரு சத்தமும் கேட்காமல் மெல்ல மேல் மாடியில் இருந்த ஜன்னலின் வழியே உள்ளே என்ன நடக்கிறது என எட்டி பார்த்தனர். அப்பொழுது உள்ளே இருந்தவன் இருட்டில் எதையோ தேடிக் கொண்டிருந்தான். அவன் என்ன தேடுகிறான் என தெரியாமல் ரஞ்சிதா மற்றும் மாயா இருவரும் முழித்துக் கொண்டிருந்தனர். மாயா மனதிற்குள் அங்கு வந்திருப்பது உயிருள்ள ஒருவன்தான், எதையோ திருடுவதற்காகத்தான் வந்திருக்கிறான் என நினைத்தாள் மாயா. ஆனால் ரஞ்சிதாவோ நேற்று ஏற்பட்ட கனவின் காரணமாக இறந்து போன அந்த கிழவனின் ஆவிதான் தற்பொழுது மீண்டும் அதே அறையில் வந்து தங்கிக் கொண்டு கிழவனின் பொருட்களை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்துக் கொண்டிருக்கிறது என நினைத்து பயப்பட ஆரம்பித்தாள். பயத்தில் ரஞ்சிதா மாயாவை இறுக்கி பிடித்திருந்தாள். ரஞ்சிதாவின் அந்த இறுக்கமான பிடியில் சிக்கிக்கொண்டு மாயாவின் கை வலிக்க ஆரம்பித்தது. ரஞ்சிதா தன்னுடைய கையை மிகவும் இறுக்கமாக பிடித்திருப்பதை வைத்து அவள் எந்த அளவிற்கு பயந்திருக்கிறாள் என்பதை மாயா புரிந்து கொண்டாள். அப்பொழுது அவன் தேடி தேடி களைத்துவிட்டு சோர்ந்து போய் மீண்டும் வெளியே வர நினைத்து 2 அடி எடுத்து வைத்தான். அவனால் நடக்க முடியாமல் அப்படியே மயங்கி குப்பர விழுந்தான். அவன் அவ்வாறு விழுந்ததும் மாயா வேகமாக வீட்டினுள்ளே ஓட ஆரம்பித்தாள். அவள் அவ்வாறு ஓடுவதை பார்த்து பின்னால் ரஞ்சிதாவும் ஓடி வந்தாள். அறையினுள்ளே நுழைந்த மாயா அங்கு இருந்த லைட் சுவிட்சை அழுத்தினாள். உடனே அந்த இடமே பிரகாசமாக ஜொலிக்க ஆரம்பித்தது. அப்பொழுது கிழிந்த சட்டையோடு ஒருவன் மயங்கி தரையில் விழுந்து கிடந்தான். அவன் உயிருடன் தரையில் விழுந்து கிடப்பதை பார்த்ததும் தான் ரஞ்சிதாவிற்கு நிம்மதியாக இருந்தது. இவ்வளவு நேரம் ஆத்மா என நினைத்து பயந்து கொண்டிருந்தவள் தற்பொழுது தைரியத்துடன் அவனுக்கு அருகே வந்து தரையை பார்த்தபடி கீழே விழுந்து கிடந்தவனை திருப்பி போட்டாள். கீழே கிடந்தவனை பார்க்க 26 வயது மிக்க வாலிபனைப் போல இருந்தது. அவன் உடல் மிகவும் மெலிந்து காணப்பட்டன. பல நாட்கள் சாப்பிடாமல் இருந்தவன் போல இருந்தன அவனது நிலை. அவனது நிலையை பார்க்க ரஞ்சிதாவிற்கு மிகவும் பரிதாபமாக இருந்தது. அவனுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என அவள் நினைத்தாள்.
பாத்தியா ரஞ்சிதா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இவன் ஒரு உயிருள்ள மனுஷன்தான். நீதான் பேயின்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்ட. திடீர்னு பாக்கும்போது எனக்கு அவன் பேய் மாதிரி தான் தெரிஞ்சான். இப்பதான் அவன் மனுஷ மாதிரி தெரியறான். ஆனா என்ன, அவனோட இந்த நிலைமைய பாக்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு. சரி சரி, இந்த பாவம் புண்ணியத்தெல்லாம் தூக்கி கொஞ்சம் ஓரம் வை. மத்தவங்களுக்கு பாவம் பார்த்தா நம்ம நடுத்தெருவில் தான் நிக்கணும். என்ன மாயா இப்படி சொல்ற? ஆமா ரஞ்சிதா, இவன் யாருன்னே நமக்கு தெரியாது. இவனுக்கு நம்ம உதவி செய்ய போய் நமக்கு ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவ? அதெல்லாம் ஒன்னும் வராது மாயா. இவனோட முகத்தை பாரு, அப்பாவியா இருக்கு. இவனுக்கு உதவி செய்யறதாலே நமக்கு பிரச்சனை வரப்போகுது. அவனுடைய முகத்தை மட்டுமே பார்க்காதே ரஞ்சிதா, அவனோட ட்ரெஸ்ஸையும் கொஞ்சம் பாரு. அவன் உடம்பு முழுக்க ஏதோ அடி வாங்கிட்டு தப்பிச்சு வந்த மாதிரி தெரியுது. ட்ரெஸ் எல்லாம் கிழிந்து இருக்கு. இவனுக்கு நாம உதவி செஞ்சு அவனோட பிரச்சனை நமக்கு வருவதற்கா? எனக்கு என்னமோ இவனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று தோன்றுகிறது மாயா. எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு மாயா என்று பாவமான முகத்துடன் ரஞ்சிதா மாயாவிடம் கெஞ்சினாள். அதற்கு மாயாவும் வேறு வழியில்லாமல் சம்மதித்தாள். அதன் பின்பு ரஞ்சிதா வேகமாக கீழே ஓடி ஒரு செம்பில் தண்ணீர் கொண்டு வந்து அதில் சிறிதளவு தண்ணீரை கையில் அள்ளி கீழே கிடந்தவனின் முகத்தில் மீது வேகமாக அடித்தாள். அப்பொழுது அவன் மயக்கம் தெளிந்து தண்ணீருக்காக வாயை திறந்தான். அவனது நாக்கு வறண்டிருப்பதை அப்பொழுதுதான் இருவரும் கவனித்தனர். உடனே ரஞ்சிதா அவனது வாயில் சிறிது சிறிதாக தண்ணீரை ஊற்றினாள். அவனும் கண்கள் திறக்காமல் மயக்கத்திலேயே தண்ணீர் முழுவதையும் குடித்தான். அவனது உடல் மிகவும் சோர்ந்திருப்பதை உணர்ந்த ரஞ்சிதா மற்றும் மாயா இருவரும் இப்படியே அமர்ந்திருந்தனர். அவன் எப்பொழுது கண்விழிப்பான் என காத்துக் கொண்டிருந்தனர். சிறிது நேரத்திற்குப் பிறகு அவன் கண்களை திறந்தான். ஆனால் பேசக்கூட முடியவில்லை. அவனது நிலையை புரிந்து கொண்ட ரஞ்சிதா வேகமாக சென்று ஒரு தட்டில் சாப்பாடு போட்டுக் கொண்டு வந்து அவனிடம் நீட்டினாள். உடனே அந்த தட்டை வாங்கி மிகவும் வேகமாக சாப்பிட ஆரம்பித்தான். அவன் சாப்பிடுவதை பார்க்கும்பொழுது அவனது பசியை அவர்கள் இருவராலும் உணர முடிந்தது. ரஞ்சிதா கொண்டு வந்த சாப்பாடு முழுமையாக சாப்பிட்டு முடித்துவிட்டு அப்படியே அருகில் இருந்த டேபிளில் எது சாய்ந்தவாறு அமர்ந்திருந்தான். அவனால் நகரக்கூட முடியவில்லை. அவனது உடல் சோர்வின் காரணமாக அவனை துளியும் அசையவிடாமல் வைத்திருந்தது. அவன் சாப்பிட்டு முடித்துவிட்டு அப்படியே அருகில் இருந்த டேபிளில் சாய்ந்தவாறு மயக்கத்தில் மீண்டும் கண்களை மூடினான். அருகிலிருந்த மாயா ரஞ்சிதாவை பார்த்து என்ன இவன் திடீர் திடீர்னு கண்ண மூடிக்கிறான் என கூறிக்கொண்டு அவனது அருகே அமர்ந்திருந்தாள். அந்த நேரத்தில் மாயா ரஞ்சிதாவை பார்த்து கண்ணசைத்தாள். உடனே இருவரும் எழுந்து அந்த அறையை விட்டு வெளியே வந்தனர். எதுக்காக வெளியே வர சொன்ன? நாம இன்னும் எவ்வளவோ நேரம்தான் நம்ம பக்கத்திலே உட்கார்ந்திருக்கிறது, வா நாம போய் தூங்கலாம் என்று மாயா கூறுவதை கேட்ட ரஞ்சிதா வருவதற்கு மனமில்லாமல் அவளுடன் கீழே இறங்கி வந்தாள். படுத்த சிறிது நேரத்தில் மாயா நன்றாக தூங்கி ஆரம்பித்து விட்டாள். ஆனால் ரஞ்சிதாவிற்கு தூக்கம் வரவில்லை. ரஞ்சிதாவின் மனம் நிலையாக இல்லாமல் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருந்தது. ரஞ்சிதா கண்களை மூடும்பொழுதெல்லாம் அவளுடைய கணவன் ஞாபகம், பக்கத்து வீட்டில் உள்ள தீரஞ்சாஸ்மின் ஞாபகம், மேல் வீட்டில் யாரென்று தெரியாத ஒருவன் வந்து இருப்பது என அவளை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் அவளது நினைவுகளில் ஓடிக்கொண்டேயிருந்தன. ரஞ்சிதா தூக்கம் வராது தான் என்ன செய்வது என்று தெரியாமல் எழுந்து வெளியே வந்தாள்.
அந்த நேரத்தில் அவளது கண்கள் ஜாஸ்மின் வீட்டின் மீது பதிந்தது. இன்னும் அவர்களது வீட்டில் எதில் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. லைட்டை ஆஃப் பண்ணாம கூட ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க போல என மனதிற்குள் நினைத்துக் கொண்டே அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது மேல் வீட்டில் ஏதோ சிறிய சத்தம் கேட்டது. உடனே ரஞ்சிதா வேகமாக மேல் வீட்டை நோக்கி நடந்தாள். மேல் வீட்டில் அந்த வாலிபன் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் தூக்கத்தில் புரண்டு படுக்கும் பொழுது அவனது அருகே வைக்கப்பட்டிருந்த செம்பு உருண்டோடியதின் காரணமாக அந்த சத்தம் வந்தது. கீழே கிடந்த செம்பை எடுத்து அருகிலிருந்த டேபிளின் மீது வைத்துவிட்டு பொறுமையாக அந்த அறையை விட்டு வெளியே வர, பக்கத்து வீடான ஜாஸ்மின் வீட்டின் மாடியில் ஏதோ வெளிச்சம் தெரிவதை உணர்ந்து அந்த பக்கம் திரும்பி பார்த்தாள். தீரன் மற்றும் ஜாஸ்மின் இருவரும் நிலவின் ஒளியில் அமர்ந்திருந்தனர். தீரன் மடியில் ஜாஸ்மின் அமர்ந்திருந்தாள். ஜாஸ்மினை கட்டி அணைத்தபடி தன் மார்பின் மின் சாய்த்து கொண்டான். அவர்கள் இருவரும் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்த ரஞ்சிதாவிற்கு தெரியவில்லை. ஆனால் அவர்களது உடல் மொழியை வைத்து இருவரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி கொஞ்சிக் கொண்டிருப்பது நன்றாக புரிந்தது. திருமணமாகி இத்தனை வருடங்கள் கழித்து குழந்தை வந்த பிறகும் இவர்கள் இருவரும் இன்னும் காதலர்களாகவே இருக்கிறார்கள். இதுபோல ஒரு வாழ்க்கை நமக்கும் கிடைத்திருந்தால் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என நினைத்துக் கொண்டே அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து கொண்டிருந்தாள் ரஞ்சிதா. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு முனங்கல் சத்தம் கேட்டது. அதை கேட்டதும் ரஞ்சிதாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது, யார் இப்படி முணங்கிக் கொண்டிருப்பது என யோசிக்க ஆரம்பித்ததில், மேல் வீட்டில் படுத்திருப்பவனும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறான். அப்படி இருக்க சத்தம் எங்கிருந்து வருகிறது என யோசிக்க யோசிக்க ரஞ்சிதாவின் மனதிற்குள் பயம் ஏற்பட ஆரம்பித்தது.
இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி ஸ்டோரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.